இந்த நிகழ்ச்சியை வழங்குவோர் பர்பிள் not dot com.
இனி உங்கள் இல்ல திருமணத்தை நேரடியாக ஒளிபரப்புங்கள். Call nine three eight zero nine nine three eight zero nine or visit purple knot dot com.
இமெயிலும் வாட்ஸ்அப்பும் வந்ததுக்கு பிறகு கடிதம் எழுதுகிற பழக்கன்றது நம்மகிட்ட சுத்தமாகவே போயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அவசரமாக செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கு இந்த இமெயில், வாட்ஸ்அப்பு இதெல்லாம் உதவுன்றது உண்மைதான்னாலும் ஒரு இருபது வருஷங்களுக்கு பிறகு நாம் எழுதிய கடிதத்தை திரும்ப படித்து பார்க்கும்போது அந்த கடிதம் தரக்கூடிய ஆனந்தத்தையும் சில நினைவுகளையும் இந்த இமெயிலும் வாட்ஸ்அப்பும் தருமான்னா நிச்சயமாக இல்லைன்னு தான் நான் சொல்வேன். நான் சினிமா துறையில் பத்திரிகையாளனாக பணியாற்றிய போதும், திரைக்கதை என்ற பெயரில் சொந்தமாக பத்திரிகை நடத்திய போதும் எனக்கு பல அரசியல் பிரமுகர்கள், கதாசிரியர்கள், நடிகர்கள் நடிகர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதங்களில் முக்கியமான சில கடிதங்களை தான் மறக்க முடியாத கடிதங்கள் என்ற இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இதில் பல கலைஞர்கள் எனக்கு எழுதின கடிதம் மட்டும் இல்லை, நான் எழுதிய சில முக்கியமான கடிதங்களும் இடம்பெற இருக்கின்றன. இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறப் போகின்ற முதல் கடிதம் ஒளி ஓவியர் என்று இன்று வரை தமிழ் சினிமா உலகம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இயக்குனர் Balu mahendra எனக்கு எழுதிய கடிதம். நான் திரைக்கதிர் என்ற பத்திரிகையை நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் எனக்கு எழுதப்பட்ட கடிதம் இது. இந்த கடிதத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பெங்களூர்லேருந்து Balu mahendra எனக்கு எழுதியிருந்தார். நடிகை சோபாவை Balu mahendra திருமணம் செய்து கொண்டு விட்டதாக அறிவித்த போது அவருடைய அந்த சொந்த வாழ்க்கையை பல பத்திரிகைகள் விமர்சனம் செஞ்சுருந்தாங்க. அப்போது நான் நடத்தி கொண்டிருந்த திரைக்கதிர் பத்திரிகையில் ஒரு கலைஞனுடைய படைப்பை நீங்கள் விமர்சிங்க, அதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால் தயவு செய்து அதை செய்யாதீர்கள் என்று பத்திரிகையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருந்தேன். அந்த கட்டுரையை படித்துவிட்டு Balu mahendra எனக்கு எழுதிய கடிதம் தான் இது. My dear Chithra Lakshmanan, August எண்பத்தி ஓராம் தேதி திரையிதழ் கண்டேன். மிக்க மகிழ்ச்சி. தெரிந்தோ தெரியாமலோ தமிழ் பத்திரிகை உலகில் நான் புறக்கணிக்கப்படுகிறேனோ என்ற ஐயம் சமீப காலமாக என்னுள் ஏற்பட்டிருந்தது. தங்களைப் போன்ற சில பத்திரிகை நண்பர்களது அன்பும் அக்கறையும் எனது அந்த ஐயம் தவறானது என்று வலியுறுத்துகிறது. Only friends like you can bring me back to my normality. Thank you so much. With warm regards to you and Ramu. Yours sincerely, Balu Mahendra, twelfth August eighty one, Bangalore. Balu Mahendra படைப்புகள் மட்டும் இல்லை, அவருடைய கையெழுத்து முத்து முத்தாக இருக்கும். அதுக்கு உதாரணம் தான் இந்த கடிதம். அடுத்த கடிதம் எழுத்தாளர் அசோகமித்திரன் எனக்கு எழுதிய கடிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டிலிருந்து திரைக்கதிர் அப்படின்ற ஒரு பத்திரிகை நான் நடத்திக்கிட்டு இருந்தேன். முதல்ல சினிமா பத்திரிகை அதை நடத்தினாலும் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அந்த பத்திரிகையில் பாதி அளவுக்கு நாவலும் பாதி அளவுக்கு சினிமா செய்திகளும் இடம்பெற்றிருந்தன.
அந்த பத்திரிகைக்கு ஒரு நாவலை எழுதி தரும்படி அசோகமித்திரனுக்கு நான் ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அதற்கு அவர் எழுதிய பதில் கடிதம் தான் இது. இருபத்தி மூன்று தாமோதர ரெட்டி தெரு, தீநகர், சென்னை பதினேழு, பதிமூன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அன்புள்ள திரு Chithra lakshmanan அவர்களுக்கு தங்கள் கடிதமும் தீபாவளி சிறப்பிதழும் கிடைத்தன. மிக்க நன்றி. அவசியம் தங்களுக்கு நாவல் எழுதி தருகிறேன். இதுவரை மார்ச் எண்பத்தோரு இதழ் வரை நீங்கள் அறிவித்திருக்கிறீர்கள். ஏப்ரல் எண்பத்தி ஒன்று இதழில் வெளிவர சௌரியமாக பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அளவிலே நான் நாவலை தருகிறேன். தாங்கள் அறிவிப்பு கொடுத்து விடலாம். அச்சில் சுமார் நாற்பத்தைந்து பக்கங்கள் இருந்தால் சரியாக இருக்குமா? தாங்கள் முன் வெளியிட்ட நாவல்கள் அந்தளவு இருந்ததாகப்பட்டது. சன்மானம் எவ்வளவு தருகிறீர்கள்? ஒரு பகுதி டிசம்பர் அல்லது ஜனவரி மாதத்தில் தர இயலுமா? எழுத்தே தொழிலானதால் இக்கேள்விகள். என் வீட்டில் தொலைபேசி கிடையாது. ஆனால் நாம் அருகில்தான் இருக்கிறோம். சந்திப்பது சிரமமாகாது. அன்புடன் அசோகமித்திரன். எழுத்தாளர் வாழ்க்கையை பார்த்திங்கன்னா எப்போவுமே வறுமையோடு பின்னி பிணைந்ததாக இருந்திருக்கிறது என்பதற்கு இந்த கடிதம் இன்னொரு உதாரணம். அடுத்த கடிதம் மண்வாசனை திரைப்படத்தில் நான் அறிமுகப்படுத்திய ரேவதி என்ற ஆஷா எனக்கு எழுதிய கடிதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டுடைய சிறந்த நடிகைக்கான விருது ரேவதிக்கு தரப்பட்டிருந்தது. அதற்காக அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவித்து நான் கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தேன். அந்த பாராட்டு கடிதத்துக்கு ரேவதி எழுதிய பதில் கடிதம் தான் இது. ஆஷா மேனன் அலைஸ் ரேவதி, தேதி இருபத்தைந்து ஒம்பது ரெண்டாயிரம். டிஆர் Chithra lakshmanan, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டின் சிறந்த நடிகைக்கான விருது எனக்கு அளிக்கப்பட்டதற்கு தாங்கள் அனுப்பிய வாழ்த்து கடிதம் கிடைத்தது. உங்கள் கடிதத்தின் வார்த்தைகள் மிக்க ஊக்கமளிப்பதாக இருக்கிறது. நன்றி. Revathi Menon, seven first crescent road, Gandhinagar, Adyar, Chennai இருபது. அடுத்த கடிதம் என்னுடைய மிக நெருங்கிய நண்பரான வலம்புரி ஜான் எனக்கு எழுதிய கடிதம். அவருடைய எழுத்துக்களுக்கு மிகவும் தீவிரமான ரசிகன் நான். என்னுடைய பல நிகழ்ச்சிகளில் வந்து வலம்புரி ஜான் கலந்து கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடிக்க நாங்கள் தயாரித்த வாழ்க்கை திரைப்படம் வெளியானது. அந்த படத்தினுடைய நூறாவது நாள் விழாவிலே வலம்புரி ஜான் கலந்து கொண்டு பேச வேண்டும் என்று நான் பெரிதும் விரும்பினேன். அதனால் அந்த விழா நடப்பதற்கு முன்னாலேயே அவருடைய அனுமதியை பெற்று அந்த அழைப்பிதழும் அவருடைய பெயரை அச்சிட்டிருந்தேன். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு முக்கியமான பணி காரணமாக டெல்லிக்கு செல்ல வேண்டியிருந்ததால் அந்த விழாவிலே வலம்புரி ஜானால் கலந்து கொள்ள முடியவில்லை. தான் அந்த விழாவிலே கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருப்பதை விளக்கி எனக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார் வலம்புரி ஜான். அந்த கடிதம் தான் இது. Valampuri John, member of parliament, Rajya Sabha, இருபத்தெட்டு ஏழு எண்பத்தி நான்கு. பேரன்பிற் சிறந்த திருமிகு Chithra lakshmanan அவர்களுக்கு வணக்கம். வாழிய நலம். தங்களது வாழ்க்கை நூறாவது நாள் விழாவில் கலந்து கொண்டு கருத்துரைக்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தேன். அவசர அலுவல் நிமித்தம் தலைநகருக்கு புறப்பட வேண்டிய தவிர்க்க இயலாத சூழல். என்னை மன்னிக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்றென்றும் அன்புடன் வலம்புரி ஜான். முப்பத்தி நான்கு Nelson Manickam road, Madras six thousand twenty nine. அடுத்த கடிதம் எழுத்து சித்தர் என்று இன்று வரை தமிழ் இலக்கிய பெருமக்கள் போற்றுகின்ற பாலகுமாரன் எனக்கு எழுதிய கடிதம். இந்த கடிதத்தை முப்பது ஆறு தொண்ணூத்தாறில் பாலகுமாரன் எனக்கு எழுதியிருக்கார். யோகி ராம் சுரத்குமார் பாலகுமாரன், முப்பது ஆறு தொண்ணூத்தாறு, சென்னை. இனிய Chithra lakshmanan அவர்களுக்கு தாங்கள் அனுப்பிய பூங்கொத்து கிடைத்தது, மிக்க மகிழ்ச்சி. உங்களை போன்றோரின் அன்பும் ஆசையும் தான் எனக்கு இந்த விருதை பெற்று தந்திருக்கிறது. என் சந்தோஷமான நேரங்களில் உங்களையும் நினைத்துக் கொள்கிறேன். நன்றி. என்றென்றும் அன்புடன் பாலகுமாரன், நூற்றி ஒன்று ஸ்லாஷ் எட்டு ஏ, வெங்கடாச்சலம் ஸ்ட்ரீட், மயிலாப்பூர், மெட்ராஸ் நான்கு. அடுத்த இரு கடிதங்களும் நாங்கள் தயாரித்த ஜல்லிக்கட்டு படத்தோடு தொடர்புடையவை. நடிகர் திலகம் சிவாகணேசனும் சத்யராஜும் மணிவண்ணனுடைய இயக்கத்திலே நடித்த ஜல்லிக்கட்டு திரைப்படத்தினுடைய தொடக்க விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று பிரசாத் ஸ்டுடியோவிலே நடைபெற்றது. அந்த தொடக்க விழாவிலே கலந்து கொள்ளுமாறு கவிஞர் Vairamuthu வுக்கு நாங்கள் அழைப்பதை அனுப்பியிருந்தோம். ஜல்லிக்கட்டு படத்தினுடைய தொடக்க விழாவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்து Vairamuthu எழுதிய கடிதம் தான் இது. Vairamuthu, பதினைந்து பதினொன்று எண்பத்தி ஆறு, முப்பத்தி நான்கு circular road, United India colony, Chennai இருபத்தி நான்கு. திரு சித்ரா ராமு அவர்கள், திரு Chithra lakshmanan அவர்கள், சென்னை. அன்புள்ள சித்ரா சகோதரர்களுக்கு வணக்கம். தங்கள் புதிய படத்தினுடைய தொடக்க விழா அழைப்பதை கண்டேன், அகமகிழ்ந்தேன். மாபெரும் கலைஞர்கள் பங்கு பெறும் இந்த படைப்பு மகத்தான வெற்றி பெற வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன். உங்கள் முயற்சி வெல்லும், காலம் உங்கள் பெயர் சொல்லும். அன்புள்ள Vairamuthu. அடுத்த கடிதம் என்னுடைய மதிப்புக்குரியவரான ஆனந்தவுடன் மணியன் எழுதிய கடிதம். நான் வந்து மணியனுடைய தீவிர வாசகன். அவருடைய எழுத்துக்கள்னா எனக்கு அப்படி பிடிக்கும். நான் பத்திரிகையாளனாகவும் சினிமா துறையில் தயாரிப்பாளனாகவும் அடியெடுத்து வைத்த பிறகு மணியனோடு நெருக்கமாக பழகக்கூடிய பல வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தன. ஜல்லிக்கட்டு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படம் எப்படிப்பட்ட வெற்றிகரமான படம் என்பது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அந்த படத்தை பார்த்து விட்டு மணியன் எழுதிய கடிதம் தான் இந்த கடிதம். மணியன், எடிட்டர், இதயம் பேசுகிறது, ஞானபூமி, இதயம் ஹவுஸ், முப்பத்தி ஆறு சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட், அபிராமபுரம், சென்னை பதினெட்டு, முப்பத்தொன்று எட்டு எண்பத்தி ஏழு. அன்புள்ள லட்சுமணன், பல நாட்களுக்கு பிறகு தியேட்டருக்கு சென்று ஜல்லிக்கட்டு படம் பார்த்தேன். விறுவிறுப்பான வேகமான ஒரு நல்ல படத்தை பார்த்த திருப்தியுடன் வீடு திரும்பினேன். ஒரு சக எழுத்தாளன் என்ற முறையிலே என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தில் நிறைய சண்டை காட்சிகள் இருந்தபோதும் உண்மையான சண்டை சிவாஜிக்கும் சத்யராஜுக்கும் தான். இது நடிப்பு சண்டை, இருவருக்கும் வெற்றி. சிவாஜியின் வாரிசாக சத்யராஜை சொல்லலாம். அது சரி, ஜல்லிக்கட்டு என்ற தலைப்பு சரியா? ஏதோ கிராமப்படமோ என்ற உணர்வை அல்லவா அது உண்டாக்குகிறது.
இது ஒரு வெற்றி படம். மேலும் இப்படி சில படங்கள் எடுங்கள். இது ஹிந்திக்கு ஏற்ற சப்ஜெக்ட். மிதுன், திலீப்குமார் ஆகிய இருவரையும் போடலாம். அன்புடன் மணியன். எழுத்தாளர் மணியனுடைய பெருந்தன்மையை தான் இந்த கடிதம் காட்டுது. இந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டி எழுந்து மட்டும் இல்லை, ஒரு சக எழுத்தாளன்னு என்னை அழைச்சிருக்கார் பாருங்கள். அதை பார்க்கும்போது தான் அவர் எப்படிப்பட்ட பெருந்தன்மையான மனதுக்கு சொந்தக்காரர் என்பது புரிகிறது. இவருடைய வாழ்த்துக்கள் தான் அந்த படம் நூறு நாட்கள் ஓடி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தலைமையிலே ஒரு விழா எடுக்க காரணமாக அமைந்தது என்று கூட சொல்கிறேன். இன்னும் இந்த பகுதியில் கமல்ஹாசன் எழுதிய கடிதம், ஏஆர் ரஹ்மான் அவர்கள் எனக்கு எழுதிய கடிதம் போன்ற பல கடிதங்கள் இடம்பெற இருக்கின்றன. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.